வணக்கம் நண்பர்களே. இன்று எங்கள் இல்லத்திற்கு வந்த எங்கள் குடும்ப நண்பர் திரு வேங்கடகிருஷ்ணன் என்பவர் சுமார் 90 வயது நிரம்ப பெற்ற அனுபவசாலி.
வாங்குறதெல்லாம் கஷ்டமாக இருக்கு.
அவர் தனது வாழ்வில் பெற்ற ஹோமியோபதி சம்பந்தப்பட்ட அனுபவங்களை எங்களிடம் பகிர்ந்து கொண்டார். ஹோமியோபதி பற்றி திரு நரசிம்மன் அவர்கள் எழுதிய ஹோமியோபதி மருத்துவம் என்ற நூலை பற்றியும் விவரித்தார். ஹோமியோபதி மருத்துவம் தமிழில் வெளிவந்துள்ளது. இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் உள்ள தமிழர்களுக்கு வரப்பிரசாதமாகும். இதை படிப்பதன் மூலம் ஹோமியோபதி வைத்திய முறையை பற்றி அறிந்து கொள்வதோடு நோயுற்ற மக்களுக்கு உதவும் வகையிலும் இதை பயன்படுத்த முடியும். வாதம், பித்தம், கபம் இம்மூன்றும் நம் உடலில் அளவோடு இருக்க வேண்டும். இவற்றில் எது ஒன்று குறைந்தாலும் மிகுந்தாலும் நோய் ஏற்படுகின்றது. நம் உடலில் ஏற்படும் பல நோய்களுக்கு இவையே காரணமாக அமைகின்றன. இவற்றை முறையே வாத நாடி, பித்த நாடி, கப நாடி என்று மருத்துவ சாஸ்திரம் குறிப்பிடுகின்றது. நாம் உண்ணும் உணவு, உடுத்தும் உடை, பழக்க வழக்கங்கள், சுற்றுப்புற சுகாதார கேடுகள், மாசுபடிந்த நீர், காற்று, வாழ்விட அமைப்பு இவைகளே நோய் தோன்ற காரணங்களாக இருக்கின்றன.
முழங்கால் வலி தான் அதிகமாக இருக்கிறார்.
இது எளிமையானது, எல்லோருக்கும் எளிதில் கிட்டக்கூடியது, பக்க விளைவுகள் இல்லாதது.
வாங்குறதுக்காக போனீங்க.
அலோபதி மருத்துவ முறையிலே குணமாகாத பல்வேறு நோய்கள் ஹோமியோபதி மருத்துவ முறையிலே குணம் அடைவது கண்கூடு. இம்மருத்துவ முறையினை எல்லோரும் புரிந்து கொள்ளும் வகையில் எளிய நடைமுறையில் எழுதியுள்ளார். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற முறையிலே ஹோமியோபதி மருத்துவம் என்னும் இந்நூல் நல்ல முறையிலே உள்ளது. ஹோமியோபதி பிறந்த வரலாறு.
டாக்டர் ஹானிமன் எல்லா நாடுகளிலும் விரைவிலே பரவி வேகமாக வளர்ந்து வருகின்ற எளிய மருத்துவ முறையான ஹோமியோபதி முறையை கண்டுபிடித்தவர்
இது வந்து ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. ஆ,
டிஆர் ஆஃபீஸில்
ஒரு பிரபல அலோபதி மருத்துவர் தான் என்றால் உங்களுக்கு ஆச்சரியமாக தெரியும்.
ஆமாம்,
ஆம், இந்த புகழ்பெற்ற மருத்துவரின் பெயர் சாமுவேல் ஹானிமன் என்பதாகும்.
ஒரு பில்லை டிபாசிட் கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு டிபாசிட் வச்சுக்கிற டென்ஷன் தெரியல.
இவர் 1775ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி
ஏன்னா அந்த சிஸ்டத்துக்கு யாரும் வரல 7-8 வருஷமா. அந்த அஞ்சாவது புத்தகம் அப்படியே
இவர் பண்ணது யாருமே 15 வருஷம் யாரும் பண்ணலையா?
ஜெர்மன் நாட்டில் உள்ள மீசன் எனும் சிற்றூரில் பிறந்தவர்.
நம்ம பண்ணுற முறை யாரும் வரல. அதனால அந்த சப் ரிஜிஸ்ட்ராருக்கு அந்த என்ட்ரி போட தெரியல.
இவர் 1799ஆம் ஆண்டில் மருத்துவத்துறையிலே உயர் பட்டம் பெற்று மருத்துவரானார்.
நான் தான் சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செட்டியார் அண்ணனை கூட்டிகிட்டு வச்சு அவர் பில்லை சுற்றி சீல் போட்டு என் சீலையும் போட்டு டிபாசிட் வச்சு ரசீது போட்டு கொடுத்துட்டார்.
இவர் மருத்துவத்துறையிலே படித்து பட்டம் பெற்றாலும் பன்மொழி புலவராகவும் விளங்கினார். இவர் நல்ல ஒரு கைராசியான மருத்துவர். இவர் கையாண்டு வந்த அலோபதி மருத்துவ முறை ஏனோ அவருக்கு ஒரு வெறுப்பை தந்த வண்ணம் இருந்தது.
இப்போ 7 வருஷம் ஆச்சு. 7-8 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ வேறு பில்லு எழுதி ரிஜிஸ்டரே பண்ணிட்டேன். அந்த
ம்
அலோபதி முறையிலே வரக்கூடிய நோய்களுக்கு மருந்து கொடுத்தால் உடனே சரியாகி விடுகின்றது.
டிபாசிட்டை ரிட்டர்ன் வாங்கணும்னா அதுக்காக மனு போட்டேன். போய் கேட்டால் எப்படி திருப்பி கொடுக்குறதுன்னு அந்த ஆளுக்கு தெரியல.
ம்
ஆனால் அதன் விளைவாக வேறு பல நோய்களை உண்டு பண்ணும் என்ற உண்மையை உணர்ந்த டாக்டர் ஹானிமன் வேறு எந்த
அப்புறம் வாங்க என்னன்னு சொல்லி டிஆர்கிட்ட கேட்டு சொல்லுங்க. டிஆர் நான் டிஆருக்கு டைரெக்டாக எழுதிட்டேன்.
ம்
முறையிலே மருந்து கொடுத்து குணப்படுத்தலாம் என்று சிந்தனையிலே ஆழ்ந்தார்.
நான் மாடி ஏறணும், என்னால் மாடி ஏற முடியாதுன்னு வீட்டுக்கு வந்து தபால் எழுதிட்டேன்.
புகழ்பெற்ற மருத்துவரான டாக்டர் ஹானிமன் தனது மகன் நோயால் துடித்து கொண்டிருந்த போது எவ்வளவு முயன்றும் அவனை குணப்படுத்த முடியவில்லை.
அவர் பதில் போட்டார். நீங்கள் எந்த ஆஃபீஸில் டிபாசிட் வச்சீங்களோ அங்கே போய் நீங்கள் தான் ப்ரூவ் பண்ணி
அவன் அகால மரணம் அடைந்து அவருக்கு
ம்
அவர் அதுக்கு திருப்தி ஆகினா அதை ரிட்டர்ன் வாங்கிட்டு போங்கன்னு இவ்வளோ நீளம் எழுதி அனுப்பிட்டேன்.
அது பெரிய வேதனையை அளித்தது. சிங்கோனா என்ற மரத்தின் பட்டையை பற்றி அவர் தெரிந்து கொண்டபோது அவருக்கு ஒரு உண்மை பளிச்சிட்டது.
இதை எடுத்துட்டு இவர்கிட்ட போனா என்ன சரிதான். ஆனால் நான் பெர்மனண்டாக இங்கே இருந்த ஆள் இல்லைன்னா ஆக்டிங் பார்க்குறேன், லீவு போட்டு
இந்த பட்டையின் சாற்றை எடுத்து தயாரிக்கப்படும் மருந்தை மலேரியா நோயாளிகளுக்கு
இன்சார்ஜ் வந்திருக்கேன்.
அவர் வந்து நான் திறக்க மாட்டேன், அவர் வந்த பிறகு நான் திறப்பேன்.
தந்தால் குணம் கிடைக்கும் என்பதையும், ஆனால் இந்த காய்ச்சல் இல்லாதவர்
ஆ
அப்புறம் மறுபடியும் போனேன்.
உட்கொண்டால் மலேரியாவின் அறிகுறி தோன்றி
ஆ
போகிறது என்ன ஆயிடுச்சுன்னா, நான் பஸ்ஸில் போக முடியாமல் கார் எடுத்துட்டு போகிறேன்.
விரைவிலே காய்ச்சல் வந்துவிடும் என்பதையும் கண்டார்.
ஒவ்வொரு தடவையும் காரில் போயிட்டு வந்தால்
முதலில் இவரை குறை கூறியவர்கள் பின்பு
ம்
எவ்வளவு செலவாகும்.
இவருடைய
ம்
அதான் சொன்னேன், ஐயா நானே வர முடியாது, கரெக்டாக சொல்லிட்டேன்.
பாதையிலேயே நடைபோட முன்வந்தார்கள். சிங்கோனா
போகிற போகிற பேர் எல்லாம் எழுதி கொடுத்துட்டு போன
என்னும் மரத்தின் பட்டையை பயன்படுத்தியதைப் போல பலவிதமான தாவரங்களை இவர் ஆராய்ந்து மருந்திற்கு பயன்படுத்தினார்.
அன்னைக்கு வாங்க 4 நாள் 4 தடவை அவரும் ஃபோன் பண்ணுறாரு.
மண்ணில் உள்ள கனிமப் பொருட்களையும் உலோகப் பொருட்களையும் இவர்
ஐயா கேட்டாங்க, அவ்வளோ பேர் வந்துருக்கோம், கொஞ்சம் வாங்க, என்னங்க தொந்தரவுன்னு தெரியலையே.
மருத்துவத்திற்கு பயன்படுத்தியதினால் பலவிதமான கொடிய விஷமுள்ள பிராணிகளின் விஷத்தையும் எடுத்து இவர் சோதனை செய்து வெற்றி கண்டார்.
15 நாளைக்கு முந்தைய 1ஆம் தேதி என்ன 7 வந்தேன். வந்துட்டே ஆஃபீஸுக்கு போகணும்னு
இதுவரை பொறுமையாக கேட்ட அனைவருக்கும் நன்றி.
டிஆருக்கு டைரெக்டாக எழுதிட்டேன்.
நண்பர் வயதானவர் என்பதால் அவருடைய வாய்ஸ் தெளிவாக இல்லை என்பதால் நான் கொடுத்தேன். நன்றி.